ஆரோக்கியத்தை அள்ளித்தரும் செவ்வாழை எந்த நேரத்தில் சாப்பிடணும் தெரியுமா? சாதாரண வாழைப்பழத்தை மாதிரி செவ்வாழையிலையுமே அதிகமான சத்துக்களும் நன்மைகளும் அடங்கியிருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாழையை எந்தெந்த நேரத்தில் சாப்பிட்றது அதிகமான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். செவ்வாழையில் பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, விட்டமின் சி, தயமின் இந்த மாதிரியான சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. அதுலேயும் இந்த சிகப்பு வாழைப்பழத்தில் ஏராளமான கேரோடினாய்ட்ஸ், ஃப்ளேவனால்ஸ், ஆந்தோசைனின்ஸ் இது எல்லாமே இருக்குது. அதிகமான கெரோடினாய்டு உள்ளடக்கம் சிகப்பு பழத்துக்கு ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொடுக்குது. மஞ்சள் வாழைப்பழத்தை விட இந்த சிகப்பு வாழைப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாகவே இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை அளிக்குது. இது செல்லுலார் சேதத்தை ஏற்படுத்தும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்புறம் புற்றுநோய், நீரிழிவு மற்றும் இதய நோய் மாதிரி வளர்சிதை மாற்ற கோளாறுகளிலிருந்தும் பாதுகாக்குது. எந்த நேரத்தில் சாப்பிடுவது சிறந்தது? செவ்வாழை பழம் சாப்பிட்றதுக்கு சரியான நேரம் காலையில் ஆறு மணி. இந்த நேரத்தில் முடியலைன்னா பகல் பதினோரு மணியோ மாலை நான்கு மணிக்கோ சாப்பிடலாம். மற்ற நேரத்தில் சாப்பிட்றத விட இந்த நேரத்தில் சாப்பிட்றது செவ்வாழை பழங்களுடைய அந்த பழத்துடைய முழுமையான பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உணவு எடுத்ததுக்கு அப்புறமே செவ்வாழை சாப்பிட்டிங்கன்னா அதோட நன்மை நமக்கு கிடைக்காது. மஞ்சள் வாழைப்பழத்தை விட சிகப்பு வாழைப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம். நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆண்மை குறைபாடு வரும். ஸோ நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டவங்க தினமும் நைட்டு சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டிங்கன்னா இந்த பிரச்சனைக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும். ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தொடர்ந்து செவ்வாழை பழம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நரம்புகள் வலுவடையும், ஆண்மை குறைபாடு சீராகும். கண் பார்வை குறைபாடு இருக்கவங்களுக்கு செவ்வாழை சிறந்த மருந்தாக இருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.